நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சிகப்பு ராக்கெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். skoda rapid
பார்க்க நல்லா லுக்காக இருக்குது.
50% வரைக்கும் ஃபைனான்ஸ் எலிஜிபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஒரு சிகப்பு ராக்கெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். skoda rapid. இந்த வண்டி நம்ம ஜெயமாருதி ஆட்டோகன் ஷோரூம்ல ரவீனா தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி ஓவர் டீட்டெயில்ஸாக ஃபர்ஸ்ட் நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு அதே மாதிரி லொக்கேஷன் எல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். அண்ணா, வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன? ஒவ்வொரு வண்டி பார்த்து பார்த்து எடுப்பீங்க.
ஆமாம்,
இப்போ இந்த வண்டி உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றி அப்படியே சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். செடான் டைப்பு டீசல் வண்டி ரேபிட் நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். வண்டி டீசல் வேரியன்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, அதனால் எடுத்திருக்கோம். ரெண்டு ஓனர் தான். வண்டியும் நல்லா ஃபேன்சி நம்பராக இருக்குது, பார்க்க நல்லா லுக்காக இருக்குது. அதில் அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் எடுத்திருக்கோம். மைலேஜ் சூப்பராக கிடைக்கும், மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் நல்லா கிடைக்கும் முக்கியமாக. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல் ஷோரூமோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசியிலேருந்து நீங்கள் திருநெல்வேலி போடி வழியில பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கீழப்பாவூர் விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமா எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வண்டி வாங்குறவங்க கண்டிப்பாக ஃபைனான்ஸ் பற்றி கேட்பீங்க. அண்ணா, ஃபைனான்ஸ் எந்த வண்டிக்கு இருக்காண்ணா?
பண்ணிக்கலாம், தாராளமாக ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். 70-80% வரை ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
80% வரைக்கும் ஃபைனான்ஸ் எலிஜிபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல.
ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வண்டி பாடி அவுட்லைன் இன்டீரியர் எல்லாம் பார்த்துட்டு ஸோ அண்ணாட்ட நம்ம பட்ஜெட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். skoda அப்படின்னாலே ஒரு பாடி குவாலிட்டி, அதே மாதிரி அந்த வண்டியினுடைய பில்ட் குவாலிட்டி வேற லெவலில் வந்துருக்கும். ஸோ இந்த வண்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா கலர் எஸ்பெஷலி நமக்கு ரொம்ப பிடிச்ச கலர் ரெட் கலர்ல நல்லா ஷைனிங்காகவே இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பிஷன் சொல்லக்கூடிய வேரியன்ட். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 to 70% அபோவே வந்திருக்கும். சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. இந்த வண்டியில நான் வந்தோடனே கேட்டேன், இந்த இடத்துல கவர் இல்லைனா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கவர் வாங்கியாச்சு, வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு இருக்காப்ல. அண்ட் டயர் பாயிண்டோட வியூவும் அப்படியே காமிப்பாங்க, பார்த்துக்கோங்க. ரெண்டு மிரர்லையுமே அந்த கவர் இல்லை, அந்த கவர் வாங்கி வச்சுட்டாங்க. So video up to date நம்ம அப்படியே அப்படியே இந்த லைனுக்கு வருவோம். வரும்போது எடுக்கனால ஷூட் பண்ணனால அது வந்து இல்லை, அது நம்ம வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டாப்ல. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. சைடு லுக்லாம் பாருங்க, கலர் நல்லா இருக்கு. அதே மாதிரி ரியர்ல ரியர் டிஃபாகர் வந்துருது வண்டியில. உள்ள இன்டீரியர்ல என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், சிங்கிள் ஏர் பேக் வண்டியில வந்து இருக்கு. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள இருந்தே பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் லைவா வந்து பாருங்க. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,00,500 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏசி நல்ல ஒரு ஒர்க்கிங். நம்ம உள்ள உட்காந்து பார்த்தோம், ஏசி எல்லாம் ஆன் பண்ணி பார்த்தோம், நல்லாவே இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கு. சீட் கவர்ஸ் எக்ஸ்டீரியர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியர்ல அப்படியே ஆப்போசிட் கலர்ல போட்டிருக்காங்க. அது நல்லா இருக்கு இந்த வண்டிக்கு. செட்டப்பை பத்தி சொல்லும்போது உங்களுக்கு பயனியர் மியூசிக் செட் இருக்கு. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரியர் ஏசி கால் பக்கம் வந்து வந்துடும்.
ரொம்ப லாங்கில் போகிற லாங் ட்ரிப்பு போகிறவங்களுக்கு அந்த லெக் ரூம் ஸ்பேஸுங்கிறது ரொம்பவுமே வந்து அவசியம். ஸோ காலை அப்படியே நீட்டி கூட வைக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த வண்டியில் வந்து ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா குஷன் ஏற்றி நல்லா ஜம்முனே இருக்குது. 2013, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட்டை இப்போ நம்ம அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரவீனா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ப்ரைஸ் எப்பவும் கொடுப்பீங்க, அதே மாதிரி இப்பவும் கொடுக்க போறீங்கன்னு நம்புறேன். பட்ஜெட் சொல்லுங்க.
கண்டிப்பாக செடான் டைப்பு டீசல் வேரியண்ட்டு. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் டு 3 வரை பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வாங்கிக்கலாம்?
ஃபைனான்ஸே 2.5 லட்சம் 3 லட்சம் வரை பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா தான். ரெண்டு ஓனர் வண்டி, 13 மாடலு. தேவைன்னா 60 60 3,60,000 ரூபா.
3,20,000-மா 60,000-மா? 3,60,000. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா? இதில் நெகோஷியபிள் இருக்கா?
நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன். டயர் குவாலிட்டி, ஏசி எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே இன்டீரியர் எல்லாம் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. வண்டி கலர் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே போல தான் நேரில் பார்க்கும்போது வந்து இருக்கும். மைலேஜும் அண்ணா சொன்ன மாதிரி இது வந்து நல்லா ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. டேரெக்டாக நீங்கள் கிளம்பி வாங்க. நம்ம ரவீனாட்ட கால் பண்ணி கேளுங்க. வண்டியை பற்றி ரேட்டை எல்லாம் பேசிட்டு டேரெக்டாக வந்து வண்டியை பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு பேசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.